Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, நடந்து முடிந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் Congress இளந்தலைவர் திரு rahulgandhi அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரேபரேலி என்ற தொகுதியிலும் தென்னகத்தில் kerala த்தில் வயநாடு தொகுதியிலும் போட்டியிட்டு இரண்டிலுமே வெற்றி பெற்றார். இதில் அவர் ரேபரேலி தொகுதியை தக்க வைத்துக் கொண்டார். வயநாடு தொகுதியில் ராஜினாமா செய்ததால் மீண்டும் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. வயநாடு தொகுதியில் அவருடைய சகோதரி திருமதி பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிட இருப்பதாக செய்திகள் வருகின்றன. திருமதி பிரியங்கா காந்தி வயநாட்டில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவாரா? அவருடைய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை பார்க்கலாம். பிரியங்கா காந்தியின் ஜென்ம நட்சத்திரம் அனுஷம், விருச்சிக ராசி, ஜென்ம லக்னம் மிதுன லக்னம். லக்னாதிபதி புதன் ஏழாம் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் மூல நட்சத்திர சாரம் பெற்று வலுவாக இருக்கிறார். இதனால் திருமதி பிரியங்கா காந்திக்கு ஆற்றல், அறிவு மேம்படும். வெற்றி ஸ்தானாதிபதி சூரியன் ஏழில் லக்னாதிபதி புதனுடன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறார். இது அரசாங்கத்தில் பெரிய பொறுப்புகளையும் கௌரவத்தையும் அளிக்கவல்ல ஒரு யோகமாகும். சூரியன் தன்னுடைய சுயசாரம் பெற்று, அதாவது உத்திராடம் நட்சத்திரத்தில் அவர் அங்கு சஞ்சாரம் பண்ணுகிறார். சுயசாரம் பெற்றிருப்பதால் மிகவும் வலுவாக இருக்கிறார். ஏழாம் அதிபதி குருவும் மூல நட்சத்திர சாரத்தில் தன்னுடைய வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார். இவைகள் மிக வலுவான அமைப்புகள் ஆகும். இப்படிப்பட்ட அமைப்பு தனக்கு எதிரில் இருப்பவர்களை கவர்ந்திழுக்கும் ஒரு ஆற்றலை கொடுக்கும். தன்னுடைய எதிரில் இருப்பவர்களை தன்னுடைய பேச்சாற்றல் மூலம் கவர்ந்திழுக்கும் ஆற்றலை பெற்றிருக்கிறார். தற்போது சூரிய தசையில் சந்திரபுக்தி 27/12/2024 வரை நடைபெறவிருக்கின்றது. சூரியன் தன்னுடைய நட்சத்திரமான உத்திராடத்தில் சுயசாரத்தில் சஞ்சாரம் பண்ணுகிறார். சந்திரன் சனியின் நட்சத்திரமான அனுஷத்தில் சஞ்சாரம் பண்ணுகிறார். சனி பகவான் இந்த ஜாதகத்தில் 8வது மற்றும் 9வது அதிபதியாகி 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய மித்திரன் சுக்கிரனின் வீட்டில் கார்த்திகை நட்சத்திர சாரத்தில், அதாவது சூரியன் சாரத்தில் அமர்ந்திருக்கிறார். இது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கிறது. சனி பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பது அவருக்கு அடித்தட்டு மக்களின் ஆதரவை குறிக்கிறது. சூரியன் அரசு, அரசாங்க அலுவலர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் இவர்களின் ஆதரவை பெற்றுத் தருகிறது. அரசு அங்கு வயநாட்டில் மாற்று அரசு இருந்தாலும் அரசு பணியாளர்கள், அரசாங்க ஊழியர்களின் ஒட்டுமொத்த ஆதரவையும் பிரியங்கா காந்தி பெறவிருக்கிறார் என்பதை காட்டுகிறது. சூரிய தசையில் சந்திரபுக்தி. சந்திரன் அனுஷ நட்சத்திரத்தில் இருக்கிறார், சனி சாரத்தில் இருக்கிறார். சந்திரன் பெண்களின் வாக்கு அதிகமாக கிடைப்பதை காட்டுகிறது. சூரியன் அரசு, அரசாங்க பணியாளர்கள், சந்திரன் பெண்கள், சனி அடித்தட்டு மக்கள். இப்படியாக ஒட்டுமொத்தமான மக்களின் ஆதரவையும் பிரியங்கா காந்தி பெற இருப்பதாக அவருடைய ஜாதகம் கூறுகிறது. வயநாட்டில் பிரியங்கா காந்தி போட்டியிடும் பட்சத்தில் அத்தொகுதி மக்கள், வயநாட்டு மக்கள் அவருக்கு வெற்றிக்கனியை தருவதற்கு ஏகோபித்த ஆதரவுடன் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர் கண்டிப்பாக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று அவருடைய ஜாதகம் கூறுகிறது. சரி நேயர்களே, இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.